திரு ஆலவாய் நூற்றி தொண்ணூறாம் பக்கம். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனே பொய்யராம் அமணர் கொளவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவே. சித்தனே திரு ஆலவாய் மேவிய அத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனே. எத்தராம் அமணர் கொளவும் சுடர் பத்தி மண் தென்னன் பாண்டியர்க்காகவே. தக்கன் வேள்வி தகத்தருளாலவாய் சொக்கனே அஞ்சல் என்றருள் செய்யனை. எக்கராம் அமணர் கொழுவும் சுடர் பச்சவே சென்று பாண்டியர்க்காகவே. சிட்டனே திரு ஆலவாய் மேவிய அட்டமூர்த்தியனே அஞ்சலென்றருள் துட்டராம் அமணர் கொழுவும் சுடர் பட்டி மந்தன்னன் பாண்டியர்க்காகவே. நன்னலார் புறம் மூன்றறியாளவாய் அன்னலே அஞ்சல் என்றருள் செய்யனே. எண்ணிலா அமணர் கொளமும் சுடர் பன்னியந்தனு பாண்டியர்க்காகவே. துஞ்சம் தஞ்சம் என்றும் சரண் புகுதேனையோம் அஞ்சல் என்றருள் ஆலவாயன்னலே. வஞ்சம் செய்தமணர் கொழுவும் சுடர் பஞ்சவன் தன் பாண்டியர்க்காகவே. செங்கண்கள் விடையாய் திரு ஆலவாய் அங்கனா அஞ்சல் என்றருள் செய்யனை. கங்குளார் அமன் கையர்கிடும் கணல் பங்கனன் பாண்டியர்க்காகவே.
தூற்றன் வீரம் தொலைத்தருளாடவாய் ஆத்தன் திங்கள் என்றருள் செய்யனே. ஏத்தலாம் அமணர் கொடுமோ சுடர் பார்த்திபன் பாண்டியர்க்காகவே.